இங்கே பார்த்தப்ப பார்த்தீங்கன்னா எல்லாமே அருமையாக இருக்குது.
ம்
பட் என்னென்னா எல்லா சத்தையும் பர்ஃபெக்டாக கொடுத்தா இப்போ இருக்கிற ஈல்டோடவே இன்னும் டபுள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரிங்க.
ஏன்னா இப்போ எங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸு நாங்கள் ஆல்ரெடி கிட்டத்தட்ட இந்த செட்டப்புங்கிறத விட பாக்கு, தென்னை, மிளகு ஒருத்தர் கொடுத்துருக்காரு.
ம் ம்
அவர் என்ன எதிர்பார்த்து இதை பண்ண ஆரம்பித்தாரோ அவர் எதிர்பார்த்ததுக்கு ஒரு பங்கை அது பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. நுண்ணுயிரி வந்து பார்த்தீங்கன்னா மதர் கல்ச்சரை கொடுக்குறோம்.
ஓ, மதர்.
மதர் கல்ச்சர்னால் ஒரு தடவை வாங்கிட்டா அதையே வச்சு மறுபடி மறுபடி பெருக்கிக்கலாம்.
சரிங்க. பல இதில்
ஆமாம், என்னென்னா ஃபஸ்ட்டு வெள்ளத்தை போட்டு ஒரு 200 லிட்டர் பிரிச்சுன்னா 200 லிட்டரை வச்சுட்டு நீங்கள் 2000 லிட்டருமா பிரிக்கலாம்.
பறிக்கலாம்.
அதனால் உங்களுக்கு மொத்த காட்டுக்கே எடுத்துட்டீங்க, மொத்த தோட்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த 40 ஏக்கரை எடுத்துட்டீங்களா ஒரு செட்லேருந்து 2 செட்டே போதுமானது.
ஆமாம், போதுமானம்.
சரிங்க. இன்னொன்று அது எப்படி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிற விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா சார் வந்து ஆல்ரெடி எடுத்திருக்காரு.
சரிங்க
அதை பார்க்குறப்பவே எல்லா வழிமுறைகளையும் சொல்லியிருக்கிறோம்.
சரிங்க.
அது போக நாங்களும் கைட் பண்ணுறோம். இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா டாக்டர் ஒரு பையனை டாக்டர் இருக்கிறாரு, வக்கீல் இருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் விவசாயி அவங்க பையனை விவசாயி ஆக்குறாரு.
ஆக்குறது ஏன்னா கஷ்டம், விவசாய கஷ்டம் விவசாயிக்கு தான் தெரியும்.
பட் என்னன்னா இப்போ விவசாயம் வந்து லாபகரமான தொழில் அப்படிங்கிறத நாம ப்ரூவ் பண்ணுவோம்.
அப்படி ம் ப்ரூஃப் பண்ணணும்.
ஐயா வணக்கங்க.
வணக்கங்க.
உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் மகேஷுங்க.
நம்ம போன வீடியோவில் உங்களுக்கு தென்னை பார்த்துருந்தோம், அப்புறமா ஜாதிக்காய் பார்த்துருந்தோம்னு நினைக்கிறேன்.
ஜாதிக்காய் பார்த்தோம்,
ஜாதிக்காய் பார்த்தோம், அப்புறமா மிளகு பார்த்துருந்தோம்.
மிளகு பார்த்தோம்,
இந்த வீடியோவில் வந்து நம்ம பாக்கு சாகுபடி பற்றி பார்க்கணுங்க.
பார்க்குறேங்க.
பாக்கு என்ன ரகங்க அது?
இது வந்து மங்களா ரகங்க.
பாக்கில் அந்த ஒரு ரகம் தான் இருக்கா?
இல்லை, மொஹித் நகர் 2 ரகம் இருக்கு.
நீங்கள் ஏன் மங்களம் மட்டும் தான் பண்ணியிருக்கீங்களா?
மங்களா அப்போ இது போடுறப்ப மங்களா அப்போ கொஞ்சம் இதாக இருந்ததுங்க. இப்போ வர்ற பிரீடெல்லாம் வந்து மொஹித் நகர் நல்லா இருக்குது. மொஹித்
அதுக்கு மங்களாவுக்கும் மொகித்துக்கும் என்ன வித்தியாசம்?
வித்தியாசம், மொஹித் நகர் நல்லா ஈல்டு நல்லா இருக்குங்க. நோய் பாதிப்பு கொஞ்சம் குறைவா இருக்குது. மங்களாவும் நல்லா இருக்குது, மோசம் சொல்ல முடியாது. ஆனால் இப்போ வந்து இது வந்து கொஞ்சம் அப்கிரேட் பண்ணி இன்டர் மங்களான்னு சொல்லி கொடுக்குறாங்க. அது வந்து கொஞ்சம் காய்ப்புத்திறன் நிறைய இருக்குது. ஆனால் ரொம்ப ஹைபிரிடாக இருக்கிறனால அதனுடைய இது குறைவா இருக்குன்னு சொல்றாங்க. நல்ல விலை போறதில்லை. இது வந்து மொஹித் நகர் நல்லா இருக்குது, நாட்டு ரகத்தோட அதுக்கு ஈக்குவலாக இருக்குங்க. பார்த்துங்களேன்.
நீங்கள் இன்னும் மொகித் பண்ணலை.
மொஹித் வச்சிருக்கேங்க, இப்போ வச்சிருக்கேன்.
எத்தனை கன்று அது வச்சுருக்கீங்க?
இப்போ ஒரு 1000 செடி வச்சிருக்கேங்க.
இது மங்களம் மொத்தம் பாத்துக்கு 3000 செடி இது என்ன அளவில் நட்டு?
மங்களா ஒரு 2000 செடி இருக்கு, 3000 செடி இருக்கு. அளவு 8 கட்டுங்க.
8 இவ்வளோ இடைவெளி வேணுமா? அது
இடைவெளி இருந்தால் கொஞ்சம் காப்பு நல்லா இருக்குங்க.
அதுக்காக வச்சுருக்கீங்க.
காப்பு நல்லா இருக்கு, காத்தோட்டம் இருக்கு இதுக்குள்ள, தோட்டத்துக்குள்ள.
எத்தனை வருஷம் மரங்க அது?
இது ஒரு 10 வருஷம் ஆச்சுங்க.
மங்களாவும் 10 வருஷம் ஆச்சு, மொகித்தும் 10 வருஷம்.
மொஹித் நகர் இப்போ தான் வச்சிருக்கேங்க.
அது வச்சு எத்தனை?
இந்த வருஷம் தான் வச்சிருக்கிறேன்.
இந்த வருஷம் தான் வச்சுருக்கீங்க.
இந்த வருஷம் தான் வச்சிருக்கேன்.
சின்ன கண்ணுங்களோ?
சின்ன கண்ணு, சின்ன கண்ணு.
இது மங்களா தான் வந்து 10 வருஷம் செடி இது.
ஆமாங்க.
சரிங்க. இது நடும்போது என்ன வேலைகள் பண்ணீங்க ஞாபகம் இருக்குங்க?
நடும்போது என்னங்க, சும்மா நிலத்தை பதப்படுத்தி குழி எடுத்து ஒரு 1க்கு 1, 1க்கு 2 குழி எடுத்து கொஞ்சம் வச்சுங்க. உரமெல்லாம் போட்டு இயற்கை உரங்கள் எல்லாம் வச்சு வச்சு வச்சோங்க.
எப்போ காப்பு வந்து
காப்பு ஒரு 5 வருஷம் முடிஞ்சு 6வது வருஷம், 4வது முடிஞ்சு 5வது வருஷத்துலேயே காப்பு வந்துருச்சுங்க.
அப்படியே 5 வருஷம் கழிச்சு காப்பு அந்த 5 வருஷம் நடுவில் ஊர் பயிர் எதனா பண்ணிக்கலாம்.
5 வருஷம் ஆகணுங்க. ஊடு பயிர் பண்ணிக்கலாங்க. அது ஒரு முதல்ல ஒரு 2 வருஷம் வாழை இது மாதிரி இதெல்லாம் வைக்கலாங்க. ஒரு 3 வருஷம் 4 வருஷம் ஆகும்போது ஊடு பயிர் பண்ண முடியாது, கொஞ்சம் சிரமம் இருக்குங்க.
சரி, இதில் பூச்சி நோய் தாக்கத்தில் இதில் பார்க்கல உண்டா?
பூச்சி நோய் தாக்குதல் இருக்குதுங்க. இந்த வருஷம் ஒன்றும் பெருசாக இல்லைங்க. பூச்சி எல்லாம் அதிகமாக வர்றதில்லைப்பா,
உங்கள் பார்க்கும்போது காய்ப்புலாம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி தெரியுது.
கம்மிங்க. இங்கே என்ன ஆச்சுனாங்க, போன வருஷம் கொஞ்சம் மழை கம்மி, வெயில் ஜாஸ்தியாக போச்சு. இந்த வருஷம் கொஞ்சம் பரவாயில்லைங்க. மழை கொஞ்சம் நல்லா பேஞ்சிருக்குது, வெயில் கொஞ்சம் குறைவா இருக்குது. அல்லது ஏதாச்சும் உரம் கொடுக்கணும், இயற்கை உரம் கொடுக்கணும், இப்போ பார்த்துட்டு இருக்கிற ஒன்றும் வழிகாட்டல் சொல்லி தரக்கு பெருசாக இல்லை. எனக்கு கொஞ்சம் நேரம் இல்லைமே, கொஞ்சம் கவனிக்காம விட்டோம் பார்த்துக்குங்களேன். அதுக்கு யாராச்சும் இருந்தால் சொல்லுங்களேன், நல்லா இதை பற்றி ஏதாச்சும் இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்ச இருந்தால் சொல்லுங்கள். நான் பண்ண பார்த்துட்டு எடுத்துக்கலாம்.
சரி, இது முதல்ல எவ்வளோ மகசூல் எடுத்தீங்க? ஃபர்ஸ்ட் டைம் 5வது வருஷத்துல எவ்வளோ
ஃபஸ்ட்டு எல்லாம் மகசூல் பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 10-15 கிலோ வரைக்கும் வருங்க.
ஒரு மரத்துக்கு 15 எடுத்தீங்க?
10லேருந்து ஒரு 15 கிலோ வரும், நல்ல விளைச்சல் வருங்க.
எவ்வளோ எடுத்தீங்க இப்போ டோட்டல் மகசூல்
இப்போ எல்லாம் கடைசியாக போன வருஷம் ஒரு 6 கிலோ 7 கிலோ அந்த ரேஞ்சு தான் வந்ததுங்க ஒரு மரத்துக்கு.
ஒரு மரத்துக்கு? வருஷம் வருஷம் மகசூல் அதிகம் ஆகணும்.
அதிகம் ஆகாதுங்க, ஒரு குறைஞ்சபட்சம் அதிகபட்சமாக ஒரு 15 கிலோ தான் வரும் எனக்கு தெரிஞ்சுங்க.
இப்போ ரொம்ப கம்மியாயிடுச்சு.
இப்போ குறைஞ்சிருச்சு. என்னன்னு தெரியல, சத்துமான குறைவா என்னன்னு தெரியல. நானும் நிறைய முயற்சி பண்ணி பார்த்தேன், ஒன்றும் இது பண்ணல. அப்புறம் வேற பாக்கு விவசாயிகளுக்கு கேட்டேன். அப்புறம் அவங்க எல்லாம் சொல்கிறாங்க, நீ இந்த வருஷம் கடைபிடிக்கணுங்க அதையே.
ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து இயற்கை உரம் பண்ணிட்டு இருக்காருங்க, DKTC அப்படின்ட்டு இயற்கை உரம் பண்றாரு.
சரிங்க. ஓ
அவரோட ஆலோசனைப்படி பண்ண ஒரு விவசாயியோட தோட்டத்தில் நாங்கள் போயிருந்தோம், போய் வீடியோ எடுத்திருக்கோம்.
சரி சரி.
அந்த விவசாயியோட நிலத்துல பார்த்தீங்கன்னா பாக்குக்காய் ஒன்று அவ்வளோ அவ்வளோ பெருசு வந்திருக்கு.
ஆ ஓ சரிங்க சரிங்க.
சரிங்களா? நீங்கள் வேணா அவரை சந்திச்சு வந்திருக்காரு, அவரை நான் கூப்பிடுறேன், அவரை சந்திச்சு பேசுங்க.
ஆ ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவரோட உரம் எப்படி இருக்கு ஏது இருக்குன்னு அவரே வந்து நிறைய தகவல்கள் சொல்லுவார்.
சரி சரி சரிங்க.
அவரை சந்திக்கலாங்களா?
சந்திக்கலாங்கன்னா அவர் வந்து எனக்கு மருந்து கொடுத்து ஃபாலோ பண்ணி கொஞ்சம் சொல்லி கொடுத்தாருன்னா கொஞ்சம் நல்லா இருக்கு.
எல்லாம் பண்ணுவாருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
மகசூல் எடுத்து உங்க கையில
ஏன்னா விவசாயிகள் வந்து உங்களுக்கு நான் பல பயிர்கள் தோட்டத்துக்குள்ள பண்ணியிருக்கிறனால நம்மளுக்கு யாரோ கொஞ்சம் வழிகாட்டுதல் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கு.
கண்டிப்பா
முதலோட சொல்லி கொடுத்துட்டு போயிட்டா பண்ணாம பல வேலைகள் மறந்துடுவோம், அதை வச்சு சரியா பண்ண முடியாது. அது மாதிரி வழிகாட்டுதலோடு இருந்தாங்கன்னா நான் சொல்லி அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்க, நான் ஃபாலோ பண்றேன்.
வழிகாட்டுதல் பண்ணுவாரு. இது இன்னொரு விஷயம், பெரிய விஷயம் ஒரு என்னன்னா, அவர்கிட்ட நீங்க ஒரு தடவை உரம் வாங்கினா போதுங்க.
ஆ ஆ
வருஷம் வருஷம் மாசம் மாசம் வாங்குறதில்ல, ஒரு தடவை வாங்கினால அந்த உரத்தை நீங்களே பெருக்கிக்கலாம்.
ஓ ஓ
ஒன் டைம் தான் இன்வெஸ்ட்மெண்ட்.
இதே ஒரு புதிய முறையாட்டு இருக்குதே.
எனக்கே அதை கேட்கும்போது ஷாக்காக இருந்தது.
ஒரு விவசாயிகளுக்கு ஒரு முறை வாங்கினா விவசாயத்துல வெறும் அது புரட்சி, ஒரு புரட்சி மாதிரி சொல்லாமே, பசுமை புரட்சி மாதிரி இது ஒரு உர புரட்சி இருக்குது.
பெரிய லாபம். ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா ஒரு புரட்சி தான் அது.
ஆ
சரி, நீங்க அவரை சந்திச்சீங்கன்னா நான் சொல்றதோட அந்த உரத்தை வந்து விற்பனை பண்றவரை சந்திச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய தகவல் கிடைக்கும்.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
அவரை சந்திக்கலாங்களா?
சந்திக்கலாம், தாராளமா சந்திக்கலாம். வா சந்திக்கலாம் வாங்க.
போய் சந்திக்கலாமா அவரை? ஐயா, நான் சொன்னாங்களே ஐயா, இந்த இயற்கை உரங்களை வந்து விற்பனை பண்றது நம்ம ஐயா DKTC அப்படி இயற்கை உரம்
ஆமாங்க ஆமாங்க. DKDC company, DKDC.
DKC.
ஒரு தடவை வாங்கினா மறுபடியும் வந்து நீங்கள் வாங்க தேவை, அந்த உரத்தை வச்சு நீங்கள் பெருக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆ ஓ ஆ
இவர் தான். நீங்கள் ஐயா கிட்ட தகவல் கேளுங்க.
ஆ வணக்கங்க, என் பேர் மகேஷுங்க, நான் ஒரு
பாக்கு மரம் உங்களுக்கு பிரச்சனை இருக்கு.
என் பேர் கனகரத்னம்.
விவசாயி.
நான் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கிறேன்.
சரிங்க.
இப்போ என்னென்னா அது டிகேசினா டாக்டர் கிருஷ்ணன் சந்திரான்னு வேஸ்ட் டிகம்போசர் பண்ணார் இல்லைங்களா, அதை யார் கண்டுபிடிச்சாரோ அவரோட கம்பெனிலேருந்து டைரெக்டாக வர ப்ராடக்ட்டு.
ம். ஓ சரிங்க. சரி.
இங்கே பார்த்தப்ப பார்த்தீங்கன்னா எல்லாமே அருமையாக இருக்குது.
ம்.
பட் என்னென்னா எல்லா சத்தையும் பர்ஃபெக்டாக கொடுத்தா இப்போ இருக்கிற ஈல்டோடவே இன்னும் டபுள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரிங்க.
ஏன்னா இப்போ எங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸு நாங்கள் ஆல்ரெடி கிட்டத்தட்ட இந்த செட்டப்புங்கிறத விட பாக்கு, தென்னை, மிளகு ஒருத்தர் கொடுத்துருக்காரு.
ம். ம்.
அவர் என்ன எதிர்பார்த்து இதை பண்ண ஆரம்பித்தாரோ அவர் எதிர்பார்த்ததுக்கு ஒரு பங்கு அது பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு.
சரிங்க.
பாக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் நினச்சதை விட அதிக கலப்பு விட்டுருக்கு.
ம்.
இன்னொன்று தென்னை மரம் வந்து பார்த்தீங்கன்னா குரம்பைங்கிறது ஒன்று கூட கொட்டலை.
கோட்டில்லைங்க.
அதாவது அவர் ரெகுலராக எவ்வளோ கொட்டுதோ அந்த அளவுக்கு கீழே இல்லை.
ம்.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கம்ப்ளீட் சொல்யூஷன் இருக்குது.
Complete solution.
Complete சொல்யூஷன்னா வேர் பாதுகாப்புக்கு, வேர் வளர்ச்சிக்கு வேம்ங்கிறது ஒன்று இருக்குது.
ஆ. ஆ.
வேம்ங்கிறது மைக்ரோரைசா.
சரிங்க.
அது என்ன பண்ணேன்னா கிட்டத்தட்ட என்ன, அதாவது நம்மளது எல்லாமே ஒரு விஷயத்தை சொல்லிக்கலாம். நுண்ணுயிரி வந்து பார்த்தீங்கன்னா மதர் கல்ச்சரை கொடுக்குறோம்.
ஓ மதர்.
மதர் கல்ச்சர்னால் ஒரு தடவை வாங்கிட்டா அதையே வச்சே மறுபடி மறுபடி பெருக்கிக்கலாம்.
சரிங்க. பல இதில்
ஆமாம், என்னென்னா ஃபஸ்ட்டு வெள்ளத்தை போட்டு ஒரு 200 லிட்டர் பிரிச்சுன்னா 200 லிட்டரை வச்சுட்டு நீங்கள் 2000 லிட்டருமா பிரிக்கலாம்.
பறிக்கலாம்.
அதனால் உங்களுக்கு மொத்த காட்டுக்கே எடுத்துட்டீங்க, மொத்த தோட்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த 40 ஏக்கரை எடுத்துட்டீங்களா ஒரு செட்லேருந்து 2 செட்டே போதுமானது இருக்கு.
ஆமாம், போதுமானம்.
சரிங்களா? கிட்டத்தட்ட 3500 ரூபா அளவு தான் வரும்.
ஓ.
அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்கிசைடு, பூச்சிக்கொல்லிக்கு இருக்குது.
ஆ.
இந்த மாவு பூச்சி தொந்தரவுலாம் எல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்க, நான் பார்த்த அந்த கிளடிசீரியாவெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா மிளகேத்துறவங்களுக்குலாம் நிறைய இஷ்யூ கள்ளிப்பூச்சி வருது.
ஆமாங்க. ஆமாம். ஆ.
அந்த தொந்தரவு சுத்தமாக வராது.
அதான் அதாங்க.
அதுவும் பார்த்தீங்கன்னா இதுலேயே வருது.
ம். இப்போ நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா கொக்கோ செடி இருக்குது, அதில் மாவு பூச்சி தொல்லை இருக்குது.
சரி, அது இனிமேல் கவலைப்பட வேண்டியது இல்லை.
ஓ.
நீங்கள் வாங்கிட்டு நம்ம சொல்கிற ஃபார்முலேஷன் இருக்கு இல்லைங்களா, அது இன்னொன்று என்னென்னா இந்த OWTC, அதாவது waste decomposer, original waste decomposer, new waste decomposer ரெண்டு இருக்குது.
ஆமாம். ஆ. ஆ.
இதை வச்சு நீங்கள் மீன் அமிலம், அதுக்கப்புறம் மைக்ரோ நியூட்ரியன்ட்டு, சத்துக்கள் தேவையானது இருக்கு இல்லைங்களா, நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தோட்டத்தில் நீங்களே ரெடி பண்ணிக்கலாம்.
ஆ. சரிங்க. ஆமாம், தயார் பண்ணிக்கலாம்.
அப்போ என்னென்னா நாமளே ரெடி பண்ணுறப்போ காசை பற்றி கவலைப்படாமல் ரெகுலராக விட்டுட்டு இருக்கலாம்.
ம். சரிங்க.
அதனால் இப்போ இருக்கிற ஈல்டு, இங்கே இருக்கிற கிளைமேட்டு, இந்த செட்டப் எல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குது.
ம். ம். சரிங்க.
இதுவே பார்த்தீங்கன்னா இப்போ எடுக்கிற ஈல்டு அப்படியே டபுள் கொண்டு வந்துடும், பண்ணிடலாம்.
டபுள் மடங்கு பண்ணிடலாம்.
ஏன்னா ஜாதிக்காய் இருக்கு இல்லைங்களா, இப்போ எடுத்துட்டு இருக்கிறத விட அதிக காய்ப்பு வரும்.
ஆமாங்க. சரிங்க.
ஒரு வருஷத்தில் அப்படியே நம்ம மாற்றத்தை கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஆ. நல்லா பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பண்ணிட்டோம். இப்போ நீங்கள் என்ன செலவு பண்ணிட்டு இருக்கிறீங்களோ அதில் பாதி கூட ஆகாது.
ஆ. குறைச்சிக்கலாம்.
ஈல்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டபுள் பண்ணிடலாம்,
அதாவது என்ன சொல்றீங்கன்னா செலவு குறைச்சி வருமானத்தை அதிகம் பண்ணிடலாம் அப்படின்னு விவசாயிகளுக்கு.
அதிகம் பண்ணிடலாம்.
அதான் அதான்.
என்னன்னா நிறைய பேர் சொல்றாங்க நான் 12 ரூபா சம்பாதிக்கிறேன் அப்படின்னு. 10 ரூபா செலவு பண்ணி 12 ரூபா சம்பாதிக்கிறது பெரிய விஷயம் இல்லை.
ஆ. பெரிய விஷயம்.
1 ரூபா செலவு பண்ணி 10 ரூபா சம்பாதிச்சாலும் அதுதான் புரியுதுங்களா?
அதுதான் வருமானம்.
நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா செலவு இல்லை.
ஆமாம். ஆமாம்.
இங்கே வாழையெல்லாம் வச்சுருக்கிறாங்க, அவ்வளோ தூரம் வளர்த்திட்டு ஏதாவது சின்ன காற்று அடித்தாலும் பிரச்சனை.
ஆ. சரிங்க. பிரச்சனை
பட் இது செலவு இல்லைங்கிறப்ப அவங்கள ஏதாவது பண்ணாலும் பிரச்சனை கடனோ எந்த பிரச்சனையும் வராது.
வராது.
ஏன்னா எப்பவுமே பார்த்தீங்கன்னா இடுபொருளில் தான் கம்மி பண்ண முடியும்.
ஆமாம்,
இடுபொருளில் கம்மி பண்ணால் நம்ம குவாலிட்டியில் குறையக்கூடாது.
குறையக்கூடாது, உற்பத்தி அதிகப்படுத்திடலாம்.
அதனால் என்னென்ன உற்பத்தி அதிகம் பண்ணோன்னா, இன்னொன்று அது எப்படி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிற விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா சார் வந்து ஆல்ரெடி எடுத்திருக்காரு.
சரிங்க
அதை பார்க்குறப்பவே எல்லா வழிமுறைகளையும் சொல்லியிருக்கிறோம்.
சரிங்க
அது போக நாங்களும் கைட் பண்ணுறோம், எதை எதை எப்படி பண்ணலாம்.
சரிங்க. ஏன்னா விவசாயி எங்களுக்கு எந்த நேரத்துலையும் நீங்கள் சொல்கிறதெல்லாம் விஸ்கு ஞாபகம் முடிச்சு பண்ண முடியாது. நீங்கள் கைடு பண்ணீங்கன்னா நாங்கள் அது பிரகாரம் கண்டிப்பாக பண்ணிடுவோம். ஏன்னா எங்களுக்கு ஒரு மடங்கு லாபங்கிற போது விவசாயத்தில் லாபம் தானே, பணம் தானே முக்கியம், வருமானம் தானே.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ விவசாயி லாபம் இல்லை லாபம் இல்லை, ஒரு தொழில் சரியில்லைங்கிறாங்க. அதை வந்து நம்ம லாபகரமான தொழிலாக பண்ணும்போது எதிர்காலத்தில் இளம் சந்தையெல்லாம் நிறைய விவசாயத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கு.
கண்டிப்பாக. ஏன்னா இப்போ இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா டாக்டர் ஒரு பையனை டாக்டர் ஆக்குறாரு, வக்கீல் எடுக்கிறாரு.
ஆமாம் ஆமாம், ஆக்குறது ஏன்னா கஷ்டம், விவசாய கஷ்டம் விவசாயிக்கு தான் தெரியும்.
ஆனால் விவசாயி அவங்க பையனை விவசாயி ஆக்குறாரு. பட் என்னன்னா இப்போ விவசாயம் வந்து லாபகரமான தொழில் அப்படிங்கிறத நாம ப்ரூவ் பண்ணுவோம்.
அப்படி ப்ரூஃப் பண்ணணும் கண்டிப்பா.
சரிங்களா? ஏன்னா செலவை குறைச்சி ஒரு ஏக்கர் ஈல்டை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகம் பண்ணுறதுக்கு இடுபொருட்கள் செலவுல தான் கம்மி பண்ண முடியும்.
ஆமாம் ஆமாம்,
நம்ம ரேட்டை வந்து அதிகம் பண்ணுறதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, ஆட்கூலியில வந்து எதுவுமே கம்மி பண்ண முடியாது.
சரி ம்
சரிங்களா? இடுபொருட்கள் செலவு கம்மியான, இடுபொருட்கள் செலவு கம்மியானாலும் அதே தரத்துல வந்து நம்ம எல்லாத்தையும் கொடுக்குறோம்.
சரி சரி,
சரிங்களா? இது கன்ஃபார்மா இருக்கு. நான் வேணுங்கிற சப்போர்ட் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன்.
கண்டிப்பா
நீங்க கண்டிப்பா யூஸ் பண்ணுங்க.
கண்டிப்பா.
இப்போ இருக்கிற
ஒரு 6 மாசத்துல நம்ம நண்பர் வர சொல்லி மறுபடியும் இதே மாதிரி ஒரு வீடியோ எடுத்து நம்மளுடைய வந்து ரிசல்ட்டை வந்து நீங்க கண் கூட காட்டணும் எனக்கு.
கண்டிப்பா எடுப்போம். கண்டிப்பா. ஏன்னா இப்போ பாக்கு மரம் எல்லாம் எப்படி இருக்குது, பாக்கு மரம் எப்படி இருக்குது, ஜாதிக்காய் எப்படி இருக்குது, அப்படியே மாத்திடலாம்.
ம் ம் ஆமாம், கண்டிப்பா கண்டிப்பா.
தென்னை மரம் நீங்க எப்படி இப்போ எவ்வளவு ஈல்டு எடுத்துட்டு இருக்கிறீங்களோ, இது எதுக்காகன்னா எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு நண்பர் 5 மாசம் பயன்படுத்தி பார்த்து ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்காரு.
ம் ம் ஆ சார். ஆ தெரியல.
அவருக்கு எவ்வளோ ஈல்டு வரும்னால தெரியாது. ட்ரை பண்றோம், நல்லா இருந்தா நீங்க ஃப்ரெண்டு, இல்லாட்டி நீங்களும் மற்றவங்க மாதிரி என்னை ஒரு போலி வாக்குறுதி கொடுத்துட்டீங்க அப்படிம்பாரு.
ம் சரிங்க. ம் இல்லை இல்லை, விவசாயத்தில் ஒரு முயற்சிகளை புதிய புதிய கண்டுபிடிப்புகளை வரும்போது அதை யூஸ் பண்ணாதானே தெரியும்.
இப்போ என்னாச்சுன்னா இப்போ அவங்க வீட்டுக்கே போறோம், அவ்வளோ மரியாதை.
சரி, அதான் அதான்,
காரணம் என்னன்னா அந்த பொருள்னால எனக்கு மரியாதை கிடைக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஒரு நல்ல பொருளை விவசாயி கொடுத்த ஒரு திருப்தி,
திருப்தி.
அதாவது ஒரு one time investment sir.
அதனால இன்னொன்று
One time investment.
time Investment,
Investment நீங்களே வந்து உரத்தை தயாரிச்சலாம், அடிக்கடி வாங்கணுன்ற ஒரு விஷயம் கிடையாது.
அப்போ அந்த டிகேசி உர இதை பற்றி சொல்கிறீங்களா? அது ஒரு கிட்ட அப்படியே என்ன விலை ஆகுதுங்க?
அதாவது 6 மதர் கல்ச்சரை சேர்ந்து 3260 ரூபா வருது.
ஆ ஓ சரி.
இப்போ கொரியர் செலவுன்னா இன்னொரு 150 170 ரூபா ஆயிரும்.
ஓ கொரியரில் அனுப்பிச்சி விட்றீங்க.
மேக்ஸிமம் எங்கள் தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சேல் தான்.
அதான் அதான்.
ரொம்ப சொற்பம் பேர் தான் நேரில் வாங்குறீங்க.
இப்போ நீங்கள் அதை பற்றி எல்லா வீடியோ போட்டிருக்கிறீங்க.
இங்கே பசுமை விவசாயத்திலே பார்த்தீங்கன்னா நாங்கள் போட்டிருக்கிறோம்.
ஓ, இப்போ அதை லிங்க் கொடுங்க, நாங்கள் அதில் பூரா படித்து பார்க்குறோம்.
இது எப்படி கண்டிப்பாக
பசுமை விவசாயம் மூலியமாக படித்து பார்க்குறோங்க.
நாங்கள்
பார்த்துட்டு அதை கடைபிடிக்கிறோம். சந்தேகம் வரும்போது நான் கூப்பிட்றேன், நீங்கள் அப்போ எனக்கு விளக்கம் பண்ணி.
கண்டிப்பாக கண்டிப்பாக எப்போ கால் பண்ணாலும் சரி, கூடிய விரைவில் ஒரு டெலிகிராம் குரூப்பே ஆரம்பித்து யார் என்ன சேவை சந்தேகம் கேட்டாலும் கொடுக்குற மாதிரி எல்லாம் பண்ணிக்கிறோம்.
சரிங்க, ஒரு ஏற்பாடு பண்ணுங்களேன். சரி, ரொம்ப நன்றி.
சரிங்க, ரொம்ப நன்றி.
வணக்கம். உங்களை சந்திச்சதுல சந்தோஷப்படுறேன்.